பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரகசியத்தை தெரியாமல் கொண்டாடுறப்பவே நமக்கு சிவராத்திரி சிவ ஜெயந்தியில் அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இந்த நாளினுடைய மகத்துவத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சிவாலயத்துக்கு போகிறோம். மனித ஆத்மாக்களுக்கும் 33 கோடி தேவர்களுக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர் அந்த சிவ பரமாத்மா. ஆக சிவ பரமாத்மாங்கிறப்போ சிலர் தெரியாமல் நினைக்கலாம், இது இந்துக்களினுடைய தெய்வம் போல. அப்படி கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன், எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் எல்லா மனிதாத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த ஒளி பிரகாசமான அந்த இறைவன் தான். எவ்வளவுதான் ராத்திரி நேரத்தில் விளக்கேற்றி வைத்தாலும் அதை நம்ம பகல் அப்படின்னு சொல்ல மாட்டோம். பகல் அப்படின்னு எப்போ சொல்வோம்? ஒரே ஒரு சூரியன் மட்டும் வந்தால் போதும். அதே போல ஞான சூரியன், சக்திகளின் சூரியன் பரமாத்மா இந்த பூமிக்கு இறங்கி வந்த நாள் தான் சிவராத்திரி, சிவ ஜெயந்தி சொல்வோம். நான் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பரமாத்மா இறைவன் அந்த கண்ணை திறந்து விடுறாரு. ஞானத்தின் மூலமாக நம்முடைய ஆத்மா எனக்கூடிய கண்ணை நம்ம திறக்கிறோம். எல்லோரையும் நம்ம ஆத்மாவை பார்க்குறப்ப நிச்சயமா நமக்குள்ள அன்பும் ஒற்றுமையும் பிறக்க ஆரம்பிக்குது. ஆக கண் விழித்தலினுடைய அர்த்தம், தான் இந்த அழியக்கூடிய உடல் கிடையாது, ஜாதி மத வேதம் கிடையாது. இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான சக்தி, ஒரு ஒளியானவன் ஆத்மா.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
நாங்கள் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தை சேர்ந்தவங்க. இன்னைக்கு நம்முடைய இயக்கத்தில் 88வது திரிமூர்த்தி சிவ ஜெயந்தி விழா உலகெங்குமே கொண்டாடிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். உலக மக்களுக்கு சிவராத்திரி சிவ ஜெயந்தினுடைய ஆன்மீக ரகசியத்தை புரிய வைக்கக்கூடிய ஒரு விழா நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கிறோம். சிவ ஜெயந்தி சிவராத்திரி ஒவ்வொரு வருடமும் நம்ம எல்லோருமே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு விழா கொண்டாடினாலும் அதனுடைய ஆன்மீக ரகசியத்தை புரிஞ்சு கொண்டாடுவோம் அப்படின்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பிராப்தி பலன் அதிகமாகவே கிடைக்குது. ரகசியத்தை தெரியாம கொண்டாடுறப்பவே நமக்கு சிவராத்திரி சிவ ஜெயந்தியில அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. நிச்சயமாக கோவிலுக்கு செல்லாதவர்களும் கூட இந்த நாளில் இந்த நாளினுடைய மகத்துவத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சிவாலயத்துக்கு போகிறோம். ஒரு ஊரில் எவ்வளவுதான் சின்ன கோவில் இருந்தாலும் நிறைய சின்ன கோவில்கள் இருக்கு. பெரிய கோவில் அப்படின்னு சொல்லப்படுவது அந்த ஒரே ஒரு சிவாலயம், சிவன் கோவிலை தான் பெரிய கோவில் அப்படின்னு சொல்வோம். அப்போ இதனுடைய அர்த்தம் அவர் பெரியவர். எல்லா மத தலைவர்களுக்கும் மனிதாத்மாக்களுக்கும் 33 கோடி தேவர்களுக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர் அந்த சிவ பரமாத்மா. ஆக சிவ பரமாத்மாங்கிறப்போ சிலர் தெரியாம நினைக்கலாம், இது இந்துக்களினுடைய தெய்வம் போல. அப்படி கிடையாது. பகவான் ஜோதி ஸ்வரூபமா இருக்கிறாரு. அவருடைய உண்மையான பெயர் சதா சிவன். சிவன் அப்படின்னாலே எப்பொழுதுமே சதா காலத்திற்கு நன்மையே செய்யக்கூடியவர், கல்யாணக்காரி சொல்வோம். ஆக இந்த சிவராத்திரி நாள்ல உலகத்துல நம்ம பார்த்துருக்கிறோம், ஸ்ரீ கிருஷ்ணர் ராத்திரியில ஜென்மம் எடுத்தாரு. ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி இப்படியெல்லாம் கொண்டாடினாலும் இந்த சிவராத்திரி இந்த நேரத்தை உலகமே ரொம்ப விமரிசையாக கொண்டாடுறாங்கன்னு பகவான் வந்திருக்கக்கூடிய ராத்திரி இதோ நம்ம பார்க்கிறோம். காலையில் சூரியன் உதயமாச்சு, இப்போ மறைஞ்சு போச்சு. இந்த ராத்திரி கிடையாது. உண்மையான ராத்திரிங்கிறது அக்ஞானம் எனக்கூடிய ராத்திரி. இந்த அக்ஞானம் எனக்கூடிய ராத்திரியை போக்கக்கூடியவர் எல்லாம் வல்ல இறைவன். எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் எல்லா மனிதாத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த ஒளி பிரகாசமான அந்த இறைவன் தான். உலகத்தில் இப்படி சொல்றாங்க, எவ்வளவுதான் ராத்திரி நேரத்துல விளக்கேற்றி வைத்தாலும் அதை நம்ம பகல் அப்படின்னு சொல்ல மாட்டோம். பகல் அப்படின்னு எப்ப சொல்வோம்? ஒரே ஒரு சூரியன் மட்டும் வந்தா போதும். அதே போல ஞான சூரியன், சக்திகளின் சூரியன் பரமாத்மா இந்த பூமிக்கு இறங்கி வந்த நாள் தான் சிவராத்திரி, சிவ ஜெயந்தி சொல்வோம். ஆக இந்த சிவராத்திரி நாள்ல உலகத்துல மக்கள் கோவிலுக்கு நம்ம போறதுண்டு, ரெண்டாவது விரதம் இருப்பதுண்டு, மூன்றாவது அன்றைய நாள் கோவிலுக்கு போய் கண் விழித்து இறைவனுடைய புகழ பாடி நாமத்தை சொல்லி இரவு முழுவதுமே கோவிலை நம்ம கண் விழிச்சிட்டு வரோம். ஆக இதனுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கண் விழித்தால் இன்னும் நிறைய பிராப்தி கிடைக்கும். கண் விழித்தல் அதனுடைய ஆன்மீக ரகசியம் இந்த கண்ணு தூங்காம இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நம்முடைய உள்ளொளி, அகக்கண், அதாவது நம்மை நான் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பரமாத்மா இறைவன் அந்த கண்ணை திறந்து விடுறாரு. அப்ப அந்த கண்ணு அது என்னன்னா, நாம் அனைவரும் ஆத்மாக்கள், நாம் அனைவரும் ஒரு இறைவனுடைய குழந்தைகள், நாம் அனைவரும் அந்த ஒரே பரமாத்மா பரந்தாமத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டிலிருந்து வந்திருக்கக்கூடியவங்க ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல வேல்யூஸ், நல்ல ஒரு பண்பை செயல்ல கொண்டு வரணுங்கிறதுக்காக பகவான் சொல்லியிருக்கக்கூடிய ஞானத்தின் மூலமாக நம்முடைய ஆத்மா எனக்கூடிய கண்ணை நம்ம திறக்கிறோம். எல்லோரையும் நம்ம ஆத்மாவை பார்க்குறப்ப நிச்சயமா நமக்குள்ள அன்பும் ஒற்றுமையும் பிறக்க ஆரம்பிக்குது.
ஆக கண் விழித்தலினுடைய அர்த்தம், நான் இந்த அழியக்கூடிய உடல் கிடையாது, ஜாதி மத பேதம் கிடையாது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான சக்தி, ஒரு ஒளியானவன் ஆத்மா. இரண்டாவது, உபவாசம் இருத்தல் அப்படின்னு எல்லோருக்குமே இந்த நல்ல நாளில் ரொம்ப ஆசையாக இருக்கும். பாருங்க, மற்ற விழாக்களில் நிறைய பலகார பண்டங்கள் செஞ்சு நம்ம சாப்பிட்றோம். ஆனால் ஒரே ஒரு சிவராத்திரிக்கு மட்டும் நம்ம உபவாசம் இருக்கிறோம். உபவாசம் இருத்தல் அப்படின்னா உபவாசம் கடவுளினுடைய அருகாமையில் இருத்தல். கடவுளினுடைய அருகாமையில் இருத்தல் அப்படின்னா கடவுளினுடைய ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மை பற்றிய ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு அழியாத ஆத்மா, பரமாத்மா இறை தந்தை என்ன போல ஒளியாக இருக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மால் எண்ணங்கள் மூலமாக, அன்பின் மூலமாக, மானசீக முறையில் அந்த இறைவனுடைய அருகாமையில் நம்மால் இருக்க முடியும். ஆகவே இந்த பிரம்மா குமாரிகளினுடைய இயக்கத்தில் இந்த சிவ ஜெயந்தி நாளில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, பரமாத்மா பரந்தாமத்திலிருந்து அந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்காருன்னா நிச்சயமா ஏதோ ஒரு நல்ல காரியத்தை உருவாக்குவதற்காக. கீதாவில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, எப்பெல்லாம் இந்த உலகத்தில் அதர்மங்கள் ஜாஸ்தியாகுமோ எல்லா விதமான அதர்மங்களை அழித்து சத்திய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் இந்த சாக்கார உலகத்துல பரக்காய பிரவேசமாக போறேன்னு பகவான் சொல்லியிருந்தாரு. அவர் வந்திருக்காரு. இப்போ பகவான் நமக்கு தரக்கூடிய ஆஸ்தி, அப்பா ஆஸ்தி கொடுப்பாரு, அந்த ஆஸ்தி சொர்க்க பிராப்தி. சொர்க்க பிராப்தி, நல்ல உடல், நல்ல மனம், நல்ல செல்வம், நல்ல ஆரோக்கியம், நல்ல உறவுகள், இவை அனைத்துமே கொடுக்கறதுக்காக பகவான் இப்போ வந்திருக்காரு. ஆக கொடுக்கணும்னு இந்த பொருள் எடுத்து அப்படியே அவர் கொடுக்க போறதில்ல. இந்த நல்ல ஆரோக்கியம், நல்ல செல்வம், நல்ல மனம், நல்ல உறவுகளை கொடுக்கறதுக்காக அவர் ஞானம் கொடுக்குறாரு. ஞானம் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. இப்ப ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இறைவனுக்கு ஞானேஸ்வரா சொல்வோம். நம்முடைய பாவ கர்மங்களை பஸ்மமாக்குனாரு. அதனால்தான் அந்த இறைவனுக்கு பாப்ப கட்டேஸ்வரா சொல்வோம். சொரூபமான தந்தையுடன் இப்பொழுது மானசீக முறையில் உரையாடலாம் வாருங்கள். அவரை நினைக்கிறதுக்கு முன்பாக தன்னை நான் ஒரு அழிவற்ற புள்ளி ஒளியான ஆத்மா, இந்த உடலில் இவ்விரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மா நான். அந்த உணர்விலிருந்து நம்முடைய ஆன்மீக பயணத்தை நம்ம தொடரலாம். நான் ஆத்மா. இந்த உடலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் புள்ளி வடிவமாக பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆத்மா. நான் அமைதியான ஆத்மா, சக்தி நிறைந்த ஆத்மா. நான் இப்பொழுது இந்த உடல் உணர்விலிருந்து விடுபட்டு பரமாத்மா இருக்கக்கூடிய மகா ஜோதி இருக்கக்கூடிய பரந்தாமத்திற்கு என்னுடைய எண்ணங்கள் மூலமாக மேலே பறந்து சென்று கொண்டிருக்கின்றேன். ஆஹா, பரமாத்மா ஈஸ்வரன் இருக்கக்கூடிய இடம் செம்பொன் நிறமான இடம். செம்பொன் நிறமான உலகத்தில், அமைதியான உலகத்தில் அந்த மகா ஜோதியை என்னுடைய மனக்கண்கள் மூலமாக பார்க்கின்றேன். சிவ தந்தையே, உங்களுக்காக அநேக ஜென்மங்களாக பல இடங்களில் சுற்றி சுற்றி வந்தேன். நான் ஆத்மா இப்பொழுது என்னை அறிந்தவுடன், என்னை பற்றி புரிந்தவுடன் உங்களை நன்றாக புரிந்து கொண்டேன். ஈஸ்வரா, நீங்கள் தான் என்னுடைய உண்மையான தாய் தந்தையர். ஆத்மாவாகி எனக்கு இவ்வுலகில் உங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. ஆஹா பரம்பொருளே, ஞானக்கடலே, கருணையின் கடலே, தாங்கள் ஒருவரால் தான் ஆத்மாவாகி எனக்குள் சக்தியை நிரப்ப முடியும். நான் இப்பொழுது உள்ளபூர்வமாக என்னை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். இப்பொழுது ஞான சூரியனாகிய தந்தையிடமிருந்து ஒளிக்கிரணங்களும் சக்தியின் கிரணங்களும் என் மீது பரவிக்கொண்டிருக்கின்றன. எனக்கு கிடைத்த இந்த இறை சக்தியை நான் முதலில் என்னுடைய குடும்பத்திற்கு பரப்பிக் கொண்டிருக்கின்றேன். இறைவா, இவ்வுலக மக்கள் அனைவருமே அன்பாகவும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியாகவும் சுகம் நிறைந்தவர்களாகவும் ஆக வேண்டும். நான் இப்பொழுது என்னுடைய எண்ணங்கள் மூலமாக சுபமான எண்ணங்களை இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.